ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நாம் வேப்ப மரத்தின் பயன்களையும் வேப்ப மரத்தில் உள்ள ஒவ்வொரு பாகமும் எந்த அளவுக்கு மருத்துவ பலன் அளிக்கக்கூடியது அப்படிங்கிறத பற்றி சித்தர்கள் எழுதிய இந்த குறிப்புகளை பற்றி இந்த பதிவில் பார்க்கலாம். வேப்ப மரம் அப்படிங்கிறது பொதுவாக இந்தியாவிலையும் பாகிஸ்தான்லேயும் அதிகமாக வளரக்கூடிய ஒரு தாவர வகையாகும். இது குளிர் பிரதேசங்களில் அவ்வளோ வேகமாக வளராது. சீதோஷ்ண நிலை குறைவாக இருக்கக்கூடிய பகுதிகளில் மிக வேகமாக வளரக்கூடிய தாவரத்தில் இந்த வேப்ப மரமும் ஒன்று. களிமண் அதிகமாக இருக்கக்கூடிய பகுதிகளில் குறைந்தது 50லேருந்து 65 அடி உயரமுள்ள மரமாக இது வளருது. பொதுவாக இந்த மரத்தை நம்ம பார்க்கும் பொழுதும் இந்த மரத்திற்கு அடியில் நம்ம தினசரி உட்கார்ந்து இந்த காற்றை நம்ம சுவாசிக்கும் பொழுது மனம் அமைதி அடைவதை நம்ம நல்லாவே உணரலாம். வேப்ப மரத்தோடைய இலையோடு சிறிதளவு கடுக்காய் பொடி, பிரண்டை சாறு, இதனோடு விளக்கெண்ணெய் சிறிதளவு சேர்த்து நம்ம குடிச்சிட்டு வரும் பொழுது குடலில் உள்ள புழுக்கள் வெளியேறி உடல் தூய்மை அடைவதை பார்க்கலாம். வேப்ப மரத்தின் இலையோடு இதில் என்னென்ன பாகங்கள் பயன்படும் அப்படிங்கிறத பற்றி பார்க்கலாம். பொதுவாக வேப்ப மரத்தில் இலை, பூ, பழம், விதை, பட்டை, எண்ணெய் இவை அனைத்தும் நமக்கு பயன்களை தருது. இது எந்தெந்த நோயை குணப்படுத்துது அப்படின்னு பார்த்தா வாதம், மஞ்சள் காமாலை, காய்ச்சல், சுவையின்மை, பித்தம், கபம், நீரிழிவு, தோல்வியாதி, பூச்சிக்கொல்லி, அம்மை நோய் போன்ற பல்வேறுபட்ட உடலில் உள்ள நோய்களை குணமாக்குவதற்கு இந்த வேப்ப மரத்து பாகங்களும் அதன் இலைகளும் ரொம்ப முக்கியமான மருந்தாக பயன்படுது. இது என்னென்ன நோய்களை மருந்தாகவும் பயன்படுது அப்படின்றத பார்க்கலாம். வேப்ப மரம் வீக்கம் கட்டிகளை கரைக்கிறதுலேருந்து நம்ம பித்தம் சம்பந்தமான நோய்களை குணப்படுத்துறதுக்கு இதனுடைய பாகங்களை எந்த அளவு எடுக்கலாங்கிறத பற்றி இந்த பதிவில் பார்க்கலாம். பொதுவாக வேப்பங்கொழுந்து, அதிமதுர பொடி இவற்றை சம அளவு எடுத்து ஒரு பட்டாணி அளவுள்ள மாத்திரை மாதிரி செஞ்சு இதை நிழலில் நல்லா உலர்த்திட்டு நல்லா காய வைத்து அதை தினந்தோறும் 3 வேளை ஓரிரு மாத்திரை அளவு கொடுத்து வர அம்மை நோய்கள் குணமடைவதை பார்க்கலாம். வேப்ப இலையை அரைச்சி அதை ஆறாத புண்கள் மேலே கட்டி நம்ம வரும்போது அந்த வீக்கம்லாம் குறைஞ்சிருது. வேப்பங்கொழுந்து 20 கிராம், கடுக்காய் தோல், பிரண்டை சாறு இதெல்லாம் சேர்த்து அரைச்சி இதோடு ஒரு அரை அவுன்ஸ் விளக்கெண்ணெய் சேர்த்து கலந்து கொடுக்க குடல் பூச்சி வெளியேறுது. வேப்ப மரத்தோடைய இலையோடு சிறிதளவு மஞ்சள் சேர்த்து தடவி வர பித்த வெடிப்பு, கட்டி, பரு, அம்மை கொப்புளம் ஆகியவை குணமாகுது. வேப்பிலையை அரைத்து முகப்பரு உள்ள இடங்களில் பூசும் பொழுது இது வெகு விரைவில் மறைவதை நாம் கண்கூடாக பார்க்கலாம். வேப்பிலை கசாயம் கிருமிகளை கொன்று காய்ச்சலை கூட கட்டுப்படுத்துகிறது. தினமும் காலை வேளையில் 10 வேப்பிலை கொழுந்து எடுத்து 5 மிளகுடன் சேர்த்து மென்று நம்ம சாப்பிட்டு வரும்பொழுது மலேரியா காய்ச்சல் போன்ற பெரிய நோய்கள் குணமாகுது. நீரிழிவு நோயாளிகள் தொடர்ந்து சாப்பிட்டு வர மாத்திரை எதுவுமின்றி குணமாகும்.
எல்லா பிணிகளையும் குணப்படுத்தும் ஆற்றல் கொண்ட இந்த வேப்ப இலையை உருண்டையை தேய்த்து குளித்தால் புண்கள் குணமாகும். இதில் உள்ள பழங்களை வந்து நம்ம சொறி சிரங்கு இந்த மாதிரியெல்லாம் வராமல் தவிர்க்கிறதுக்கு இதை வந்து நம்ம சாப்பிட்லாம். ஏன்னா இது வந்து ஒரு இனிப்பு சுவையுள்ள பழமாக இருக்கும், கொஞ்சம் கசப்பு இருக்கும். இது உடம்புல இருக்க கிருமிகள் எல்லாத்தையும் அழிக்கிற ஆற்றல் வந்து அதிகமாகவே இருக்குது. பொதுவாக வேப்பம் பூ வந்து எதுக்கு பயன்படுத்துதுன்னு பார்த்தீங்கன்னா, பித்தம் சம்மந்தமான அனைத்து நோய்களையும் குணப்படுத்துவதற்கு இந்த வேப்பம் பூ பயன்படுத்துகிறாங்க. 5 கிராம் உலர்ந்த பழைய வேப்பம் பூவை 50 மில்லி லிட்டர் தண்ணீரை வச்சு அதில் வந்து நம்ம அந்த வேப்பம் பூவை வந்து ஊற வைக்கணும். இதை வடிகட்டி நம்ம வந்து சாப்பிடும் பொழுது பசியின்மை, உடலில் இருக்கக்கூடிய தளர்ச்சியெல்லாம் நீங்கும். கல்லீரல் வந்து நல்லா வந்து இயங்குறதுக்கு இந்த வேப்பம்பூ பயன்படுது. வேப்ப மரத்திலிருந்து அந்த பூக்களை சேகரித்து வைத்து ஒரு வருடம் கழித்து நம்ம அதை வந்து ரசம் மாதிரி செஞ்சு சாப்பிடும் பொழுது அது வந்து பித்தம் சம்மந்தமான அனைத்து நோய்களையும் குணப்படுத்துது. வேப்ப மரத்துடைய மரப்பட்டைகள் வந்து எப்படின்னு பார்த்தீங்கன்னா, 50 வருஷத்துக்கு மேற்பட்ட முதிர்ந்த வேம்பின் வேர்ப்பட்டை பொடியுடன் முதிர்ந்த பூவரசம் பட்டை பொடி கலந்து 2 கிராம் அளவாக சிறிது நாட்டு சர்க்கரை கூட்டி காலை மாலை 2 நாள் சாப்பிட்டு வர தோல் நோய்கள் அனைத்தும் குணமாவதை பார்க்கலாம். இது வந்து நாவல் மரப்பட்டையோடு சேர்த்து இந்த வேப்பம்பட்டையும் 150 கிராம் எடுத்து இதோட 50 கிராம் மிளகு, 50 கிராம் சீமை காசி கட்டி இவற்றை வந்து நல்லா வெயிலில் காய வச்சு இடித்து அதை வந்து ஒரு டம்ளர் தண்ணியில் ஒரு தேக்கரண்டி தூளை நம்ம சேர்த்துட்டு அதை காய்ச்சி கஷாயம் மாதிரி தினமும் எடுத்துகிட்டு வரும் பொழுது நாட்பட்ட வாந்தி, சீதபேதி இவையெல்லாம் வந்து குணமாகிறத பார்க்கலாம். அதுக்கப்புறம் இந்த வேப்ப எண்ணெய்கள் எதுக்கு பயன்படுத்துகிறாங்கன்னு பார்த்தீங்கன்னா, நம்ம உடம்புல வந்து சொறி சிரங்கு தோல் நோய்கள் இருக்கும். அதே மாதிரி நரம்பு சம்மந்தமான நோய்களையும் இது வந்து தீர்க்கிறதுல ரொம்ப வந்து பயன்பாடாக இருக்குது. வேப்ப எண்ணெயில் நம்ம வந்து தலையில் பயன்படும் பொழுது தலையில் ஏற்படக்கூடிய பல்வேறு நோய்கள் வந்து குணமாகுது. பொதுவாக இந்த வேப்ப எண்ணெயில் வந்து உந்தாமணி இலையை வதக்கி அந்த சூடோடு ஒத்தடம் கொடுக்கும் பொழுது நம்ம உடம்புல இருக்கக்கூடிய வலிகள், கட்டிகள் வந்து குறையிறத பார்க்கலாம். வேப்ப மரத்தோட காய்கள் வந்து இரத்த மூலத்தையும் உடல் பூச்சிகளையும் சிறுநீரக தொல்லையும் விரைவில் வந்து குணமாக்குது. எனவே வேப்ப மரத்தில் உள்ள ஒவ்வொரு பகுதியும் நமக்கு வந்து மருத்துவ பலன் வந்து அளிக்கக்கூடியது. எனவே ரொம்ப எளிதில் கிடைக்கக்கூடிய இந்த மூலிகைகளை பயன்படுத்தி உடல் ஆரோக்கியத்தை மேம்படுத்துவோம், உடல் நலம் காப்போம். நன்றி, வணக்கம்.